வணக்கம். இந்திய தொழிற்சங்க மையம் உள்ளிட்டு இந்தியாவில் இருக்கிற பத்து மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் எழுபதுக்கும் அதிகமான சம்மேளனங்கள், தொழில்வாரி கூட்டமைப்புகள் என்கிற பல தொழிற்சங்கங்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளாக Modi தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி பின்பற்றி வரக்கூடிய தொழிலாளர் விரோத கொள்கை, குறிப்பாக அந்த கொள்கையின் உச்சத்தில் போய் தொழிலாளர் சட்டங்களை எல்லாம் நான்கு தொகுப்புகளாக சுருக்கி அதை இப்போது மாநில வாரியாக அமலாக்க முயற்சித்து வருகிறார்கள். இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் தொடர்ச்சியாக தொழிற்சங்கங்கள் பல போராட்டங்களை நடத்தியிருக்கு. இப்போது நடத்த இருக்கிற பொது வேலைநிறுத்தம் என்கிற அறைகூவல் ஒன்பதாவது வேலைநிறுத்தம். Modi ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்பதாவது வேலைநிறுத்தம். பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வைத்து இந்த வேலைநிறுத்தம் நடைபெறுகிறது. இந்த தொழிலாளர் சட்ட திருத்தங்கள் நாற்பத்தி நாலு சட்டங்களில் இருபத்தி ஒன்பது சட்டங்களை மட்டும் சுருக்கி நான்கு தொகுப்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். மற்ற சட்டங்களை புறக்கணித்திருக்கிறாங்க. இது corona வில் இந்திய மக்கள் முடங்கி கிடந்த போது, தொழிலாளர்கள் முடக்கி வைக்கப்பட்ட போது இந்த சட்டங்கள் அமலுக்கு வந்தது. இது அமலுக்கு வந்தால் எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று உலகுக்கு சொல்லுவதற்காக ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபத்தி ஆறிலிருந்து தொடர்ச்சியான வேலைநிறுத்தங்கள் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த வேலைநிறுத்தமும் அந்த விஷயத்தை வலியுறுத்துது. ஒன்று, இந்த சட்டம் அமலுக்கு வந்தால் தொழிலாளர்களுக்கு நிரந்தரமான வேலை இருக்காது. ரெண்டு, கான்ட்ராக்ட் தொழிலாளர்களினுடைய வேலை அதிகப்படும். மூன்று, வேலை நேரம் எட்டு மணி நேரம் என்பது தளர்த்தப்பட்டு அதற்குள் இருக்கக்கூடிய வேலை நாள் என்பது பல மடங்கு அதிகரிக்கும். ஒன்றிய அரசு அதில் சொல்லக்கூடிய திருத்தத்தில் மிக முக்கியமானது பதினாறு மணி நேரம் வரை ஒரு நாளுக்கான வேலை நேரத்தை நீட்டிக்க முடியும் என்று சொல்கிறார். இதன் மூலம் மிகப்பெரிய உழைப்பு சுரண்டல் என்பது தொழிலாளர் மீது திணிக்கப்பட இருக்குது. இது மிகப்பெரிய ஆபத்து. தொழிலாளர்களை சுரண்டுகிற, கொள்ளை லாபம் ஈட்டுகிற மிக கொடிய ஒரு தாக்குதல் என்கிற காரணத்தினால் இந்த வேலை நிறுத்தத்தை சிஐடியு முன்வைக்குது. இது அமைப்பு சார்ந்த துறை மட்டுமல்ல, இன்னும் அமைப்பு சாராத தொழிலாளர்கள் மீதும் கொடுமையான தாக்குதலை நடத்த இருக்குது. இப்போ Modi அரசு பல வகையில் பல்வேறு பாதுகாப்பு சட்டங்களை கொண்டு வந்ததாக சொல்லி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மை இல்லை.
இன்னைக்கு BJP ஆட்சி அமலாக்கி இருக்கக்கூடிய சமூக நல சட்டம் என்கிற தொகுப்பில் அமைப்பு சாரா தொழிலாளிங்க இல்லை. இப்போ மூட்டை தூக்குற ஆள் அதில் இல்லை, ஆட்டோ ஓட்டுற ஆள் அதில் இல்லை, உடல் உழைப்பு தொழிலாளி அதில் இல்லை, பெண் தொழிலாளர்கள் அதில் இல்லை. ஏராளமான தொழிலாளர்கள் இந்த சமூக பாதுகாப்பு சட்ட வளையத்திற்குள் இல்லை என்பதுதான் உண்மை. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தொண்ணூற்றி நாலு சதமான தொழிலாளர்கள் இந்த சமூக பாதுகாப்பு சட்டத்துக்குள்ளே இல்லை. அப்படின்னா அது என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வார விடுப்பு இல்லை, சிக் லீவ் இல்லை, இதர கேஷுவல் விடுப்பு இல்லை, ஏன் லீவ் இல்லை, பென்ஷன் இல்லை, இன்னும் பல்வேறு இல்லாமைகள் தான் அதிகமாக இருக்குது. வேலைக்கு போனால் காசு இல்லைன்னா வாழ முடியாது. அப்படியான ஒரு மோசமான தாக்குதலை ஒரு பெரும்பகுதி மக்களை சட்ட வலயத்திற்கு வெளியே நிறுத்தி கொள்ளை அடிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு. இந்த சமூக பாதுகாப்பு சட்டம் அப்போ யாரை தான் பேசுது என்று சொன்னால் பென்ஷன் பற்றி பேசுது. பென்ஷன் இன்னைக்கு கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லுது. அல்லது முதலாளிகளுக்கு மேலும் கொள்ளை லாபம் ஈட்டக்கூடிய வகையில் அவருடைய தொழிலாளியே அவருக்கான வருங்கால வைப்பு நிதிக்கான தொகையையும் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ அதில் என்ன முதலாளியினுடைய பங்கு இருக்குது? சமூகத்தினுடைய பங்கு என்ன இருக்குது? எனக்கு வேண்டிய ஓய்வூதியத்தை, எனக்கு வேண்டிய வருங்கால வைப்பு நிதியை நானே சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இதில் என்ன சேமிப்பு இருக்குது? அது இல்லை. அப்போ இந்த சமூக பாதுகாப்பு சட்டம் என்பது ஒரு கண் துடைப்பு நடவடிக்கை அப்படிங்கிறத சொல்கிறோம். அடுத்து வந்து கிராஜுவிட்டி அப்படின்ற விஷயம் முன்னுக்கு வருது. நீங்கள் ஐந்து ஆண்டுகள் ஒரு தொழிலாளி ஒரு துறையில் ஒரு தொழிற்சாலையில் பணியாற்றினால்தான் அவருக்கு பணிக்கொடை சட்டம் பொருந்தும். இப்போ என்ன சொல்கிறாங்க? ரொம்ப தாராளமாக நாங்கள் ஓராண்டு பணியாற்றினாலே அவருக்கு அந்த சட்டம் பொருந்தும் என்று திருத்தி இருக்கிறோம் என்று BJP சொல்லுது. இதனுடைய பொருள் என்னன்னா, தொழிலாளி இந்த கம்பெனி எனக்கு பிடிச்சிருக்கு வேலை செய்கிறேன், இந்த கம்பெனி பிடிக்கல நான் வேற இடத்துக்கு போகிறேன், இங்கே விட வேற இடத்துல எனக்கு சம்பளம் கிடைக்குது, எனவே அங்கே ஜம்ப் பண்ணுறேன் என்று தாவி குதித்து ஓடுவதற்கு உங்க உங்களுக்கு வந்து வேண்டிய பணிக்கொடையே தர்றேன் அப்படின்னு சொல்லுவதன் மூலம் தொழிலாளியோட நிரந்தர வேலை வாய்ப்பை பறிக்கிற ஒரு ஏற்பாடு அதுக்குள்ள இருக்கு. இது வந்து இந்தியா மாதிரி ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பல கோடி தொழிலாளர்கள், இளம் தொழிலாளர்கள் வேலையில்லா பட்டாளமாய் காத்திருக்கிற போது இப்படிப்பட்ட அலைக்கழிப்பும் நிரந்தரமற்ற தன்மையும் அதிகரிக்கும் என்பதுதான் இந்த சமூக பாதுகாப்பு சட்ட நடவடிக்கையில் இருக்கக்கூடிய பாதிப்பு. எனவே இது போன்ற சட்ட திருத்தங்களை Modi அரசு முதலாளிகளுக்கு ஆதரவாக செய்திருக்கக்கூடிய சட்ட திருத்தத்தை கைவிட வேண்டும். சட்ட தொகுப்பு நான்கையும் அமலாக்கக்கூடாது. இப்போ என்ன குறுக்கு வழியில் என்ன பண்றாங்க? இந்த சட்டம் இப்போ தொடர்ந்து தொழிலாளி ஸ்ட்ரைக் பண்றதுனால நிறுத்தி வச்சிருக்குது, அமலுக்கு வரல. இப்போ அவங்க என்ன குறுக்கு வழி கையாளுறாங்கன்னா மாநில அரசுகளை அமலாக்க முயற்சிக்கிறாங்க. இப்போ குஜராத் எட்டு மணி நேரத்தை நீடிச்சிருச்சு, கர்நாடக அரசு எட்டு மணி நேரத்தை நீடிச்சிருச்சு, வேறு சில அரசுகளை நீடிக்க சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. இப்போ மாநில அரசே இப்படியான ஒரு சட்டத்தை கொண்டு வர செய்வதன் மூலம் தொழிலாளி மீது தாக்குதலை அதிகப்படுத்த முடியும் என்று நம்புகிறது. இது மிகப்பெரிய ஆபத்து. இந்த ஆபத்தை எதிர்த்த போராட்டமாக ஒன்பதாம் தேதி ஜூலை நடக்க இருக்கிற வேலை நிறுத்தம் என்பது இருக்கிறது. இந்த வேலை நிறுத்தத்தில் அனைத்து பகுதி உழைப்பாளிகளும் பேராதரவை தர வேண்டும். பல இடதுசாரி கட்சிகள் ஆதரவு தந்திருக்கிறார்கள், பல்வேறு வெகுஜன அமைப்புகள் ஆதரவை தந்திருக்கிறார்கள். எல்லா பகுதி மக்களையும் இந்த வேலைநிறுத்த போராட்டத்திற்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.